ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக பொன்னேரி நகரத்திலே பொன்னேரி ஒட்டி ஓடுகின்ற ஆரணி ஆற்றில் பேரூராட்சி கூட ஒரு தகுதி இல்லாத இந்த பொன்னேரி நகரத்தை நகராட்சியாக மாற்றி அந்த நகராட்சியினுடைய திட்டங்களில் ஒன்றாக பாதாள சாக்கடை திட்டம் என்ற ஒன்றை பல நூறு ஆண்டுகளாக இந்த மண்ணை வளப்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஆரணி நதியிலே பொன்னேரி நகரத்தினுடைய பாதாள சாக்கடை கழிவு நீரை கலந்து விடுவதாக ஒரு திட்டத்தை அரசு நடைமுறைப்படுத்துவதாக நாங்கள் அறிய வருகிறோம். அதை கண்டித்து பொதுமக்கள் அத்தனை பேரும் அரசுக்கு முறையாக மனு செய்திருக்கிறார்கள். அது குறித்து தன்னெழுச்சியாக போராட்டம் நடத்துகிறார்கள். இருந்தாலும் கூட இந்த நகர மக்களுடைய நலனுக்காக ஒட்டுமொத்த சற்றேறக்குறைய 20க்கும் மேற்பட்ட கிராமங்களையும் கிராமங்களுடைய வாழ்வாதாரங்களையும் இயற்கை வளத்தையும் விவசாயத்தையும் நிலத்தடி நீரையும் கெடுக்கின்ற வகையிலே இந்த பாதாள சாக்கடை திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருக்கிறார்கள் என்பது அதிர்ச்சிக்குரியதாக இருக்கிறது. நாங்கள் மக்களை, மனிதர்களை, இயற்கை வளத்தை, விவசாயத்தை நேசிக்கிற என் போன்றவர்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. ஆகவே சாதி மதங்களை கடந்து ஒட்டுமொத்த மக்களுடைய எதிர்கால வாழ்க்கை சூன்யமாக விடக்கூடாது என்கின்ற அடிப்படையிலே அரசுக்கு கோரிக்கை விடுகிற விதமாக இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த பாதாள சாக்கடை திட்டத்தை எக்காரணம் கொண்டும் இந்த ஆரணி நதியிலே கலந்துவிடக் கூடாது, அதை தடுக்க வேண்டும். அதற்கு மாற்று திட்டமாக தத்தமஞ்சி தாண்டி அந்த பகுதியிலே கடலோரத்திலே அல்லது அதானி துறைமுகத்தை ஒட்டி அதை கொண்டு போய் இணைத்து செய்தால் சரியாக இருக்கும் என்பது தற்காலிக ஏற்பாடாக நாங்கள் அரசுக்கு ஆலோசனைக்கு விரும்புகிறோம். அதை மீறியும் மக்கள் விருப்பத்தை மீறி மக்களை, போராடுகிற மக்களை சிறைப்படுத்துவது, அடிப்பது என்பது நல்ல அரசுக்கு அழகல்ல, ஜனநாயக அரசுக்கு இது அழகல்ல. காவல்துறை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அரசு அதிகாரிகளுக்கும் மக்களும் சேர்ந்துதான் நாங்கள் போராடுகிறோம். இந்த மக்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக நீர் ஆதாரம் பாதுகாக்க வேண்டும் என்று போராடுகிறோம். ஆகவே வன்முறை கையாளுவதை விடுத்து, தங்களுடைய ஈகோவை விடுத்து, தன்மா இறங்கி வந்து மக்களோடு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி, கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி, அதன் அடிப்படையிலே இந்த பாதாள சாக்கடை திட்டத்துக்கு மாற்று திட்டத்தை அரசாங்கம் உருவாக்க வேண்டும். போராடுகிற மக்களை மிரட்டுகிற வகையிலே இந்த மாவட்ட ஆட்சியர் திரு பிரதாப் அவர்கள் நடந்து கொள்வதாக இந்த மக்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவர் அரசியல்வாதியாக இல்லாமல் அதிகாரியாக இருந்து மக்களுடைய பிரச்சனைகளை அரசுக்கு எடுத்து சொல்லுகின்ற இடத்திலே இருப்பவர்கள் அரசுக்கு அதை முறையாக எடுத்து சென்று மாற்று திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது தவறினால் இந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்காக தங்களுடைய எதிர்ப்பை ஒவ்வொரு வீடிலும் கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவிப்பதை முடிவு செய்திருக்கிறார்கள். நன்றி.